ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை போல பலர் உண்டு, உன்னை போல சிலரே உண்டு. அதனால் நீ கோடியில் ஒருவர். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு கிடைக்கும். என் வாக்கை கேட்கும் வாய்ப்பு கிடைக்கும். உனக்கு இப்போது கிடைத்திருக்கிறது. இதை நீ தவற விட்டு விடாதே. இதை கேட்டு முடிக்கும் நேரம் நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். தவற விட்டு விடாதே, பிறகு நல்லதும் தூர போய்விடும். நான் சொல்ல வருவதை கொஞ்சம் நிதானமாக கவனித்து கேள், உனக்கு புரியும். தந்தையோடு கடைவீதிக்கு செல்லும் குழந்தை தந்தையின் சுண்டு விரலை பிடித்து கொள்கின்றது. அந்த சின்ன ஒரு பற்றுதல் குழந்தைக்கு அதீத நம்பிக்கையை தருகிறது. தந்தை தன்னை கைவிட மாட்டார், தந்தை தன்னை பாதுகாத்துக் கொள்வார் என குழந்தை சந்தேகத்துக்கு இடமின்றி நம்புகிறது. தந்தை மீது அந்த குழந்தை வைக்கும் நம்பிக்கைக்கு காரணம் என்ன? தந்தையின் சுண்டு விரலின் வலிமையா? இல்லை குழந்தை தந்தையின் அறிந்திருப்பது பற்றி உண்மையா? குழந்தை தந்தையை அறிந்திருக்கிறது என்பதுதானே உண்மை. அதுபோலத்தான் இறைவனிடம் நாம் வைக்கும் நம்பிக்கைக்கு அடிப்படையும் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்வதில்தான் அடங்கியிருக்கின்றது. இறைவனின் தன்மைகளை முழுமையாய் அறிந்து கொள்ளாமல் அவர் மீது நம்பிக்கை வைக்க முடியாது. அறிந்து கொள்ளாமல் வைக்கின்ற நம்பிக்கைகள் வலுவிழந்து போய் வாழ்க்கையில் புயலில் சின்ன பின்னமாகிவிடும். அதனால் அவர் மீது முழு நம்பிக்கையை வை. நீ என்னுடைய பிள்ளை, கோடியில் உனக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். வாழ்க்கையில் நினைத்தது கிடைப்பதற்கும் கிடைக்காமல் இருப்பதற்கும் அவரவருடைய கர்மாதான் காரணம். நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்கள் என்பது நிஜமான உன் வாழ்வில் நடப்பவை. எல்லாவற்றிற்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அவரவர் துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் எல்லோருடைய மனமே காரணம். இந்த வாழ்க்கை என்பது யாது என்று உன்னிடம் கேட்டால் நீ என்ன சொல்வாய்? நீ சொல்லும் பதிலிருந்துதான் என்னுடைய லீலையின் அடுத்த பெரும் பங்களிப்பு உன் வாழ்வில் நடைபெறும். அப்பா, வாழ்க்கை என்றால் ஒரு பிறப்பின் நோக்கம் அறிந்து வாழ்வதற்கும் ஆன்மா என்ற உருவமற்ற உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அதனை நடைமுறையில் செலுத்தி அதற்கான முக்கியத்துவம் கொடுத்து அதனை நிறைவு செய்வதில்தான் வாழ்க்கை என்ற சொல்லுக்கு அர்த்தமும் அதனுடைய பயனும் இருக்கிறது. இந்த பதில் உன்னிடத்தில் வருகிறதா என்பதை முதலில் நீ கேட்டுப்பார். இந்த வாழ்க்கை என்பது அன்பு, பாசம், விசுவாசம், நம்பிக்கை, பக்தி என்ற உணர்வுகளால் நிறைந்திருக்கிறது. ஒருவருக்கு இதை நம்மால் வழங்க முடியவில்லை என்றால் உன் பிறப்பின் முக்கியத்துவம் அறிந்தும் கோபம், வெறுப்பு, பகைமை என்ற வேண்டாத உணர்வுகளால் உன் ஆன்மாவைப் போல மற்றொரு ஆன்மாவிற்கு தெரிந்தும் இந்த வழியை கொடுக்கிறாயே, அதனால் உன்னுள் இருக்கும் நல்லது அடியில் போய் தேங்கிக் கொள்கிறது. அதை நீ உணர்ந்தாயா?
நான் மட்டுமா இதை செய்கிறேன்? மற்றவர்களும் என்னிடத்தில் எதிர்மறை உணர்வுகளை காண்பிக்கின்றார்கள். மற்றவரும் என்றால் யார்? அவர்கள் உனக்கு உன் ஆன்மா இல்லை. அவர்கள் முதலில் உன் ஆன்மாவிற்கு பங்களிப்பை கொடுத்து அதனை மதிக்க கற்றுக்கொள். பிறகு மற்ற ஆன்மா என்ன செய்கிறார்கள் என்று யோசனையை செய்யலாம். முதலில் உன்னை பற்றி நீ பார்த்துக்கொள். நீயே முதலில் மாற்றிக்கொள். மாற்றம் என்பது ஒருவரிடத்தில் ஆரம்பிக்கும் ஒரு புத்துணர்வான எழுச்சி. அதை உன்னிடத்தில் கொண்டு வரவே என்னுடைய இத்தனை போராட்டங்களும் உனக்காக மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கியிருக்கின்றது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என்னுடைய அன்பளிப்பாக இதை நீ வைத்துக்கொள். என்னுடைய அனுமதி இல்லாமல் உன்னை யாரும் தொட்டு கூட பார்க்க முடியாது. உன் பெயரை கூட உச்சரிக்க முடியாது. என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க நான் ஆசைப்பட மாட்டேன். என்னை துன்புறுத்தியதற்கு சமம். அதனால் நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் ஒரு நாளும் நீ கலங்கக்கூடாது. பொறுமையாக இரு. நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியதை செய்ய உனக்காகவே உன்னுடைய அப்பா நான் சீரடியில் காத்திருக்கின்றேன். இது நிச்சயம் உனக்கு நன்மை அளிக்கும். என் வாக்கு நிச்சயம் உனக்கு பலிக்கும். உனக்கு கிடைக்கப் போகும் இந்த வாய்ப்பை பரவவிட்டு விடாதே, பயன்படுத்திக்கொள். நல்லது நடக்கப் போகிறது உனக்கு.